ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் கருப்பராயன் கோயில் இன்றைக்கி விசேஷம் திருவிழா.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போ.
அங்கே தான் வந்திருக்கோம்.
ஸ்ட்ரைட்டாக போய்
நாங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் வந்திருக்கோம். இதுதான் எங்கள் திருக்கோயில்.
ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்ரா.
இதுதான் எங்கள் திருக்கோயில். பொங்கல் வைக்கிறாங்க, கரண பூஜை நடக்குது, பூஜை நடக்குது.
சரி இரு இரு, நான் கூப்பிட்றேன். அங்கே போய் உட்காந்துக்கிறியா? ஜெய்
இந்த பூஜைக்கு தான் அவ்வளோ ஒரு கோலாகலமாக இருக்கும்.
ஜெய்,
இந்த பூஜையை பார்க்குறதுக்கு தான் மக்கள் நிற்பாங்க. சாமி அருள் வாக்கு கொடுப்பாங்க.
ஸ்ட்ரைட்டாக போய் இன்னும் கொஞ்சம் தாண்ட அடுத்தது விநாயகர் கோயில் இங்கே இருக்குதுடா. எந்த விநாயகர் கோயில் போனீங்க?
சொல்கிற வாக்கு அவ்வளோ கச்சிதமாகவும் சரியாகவும் இருக்கும். எல்லா மக்கள் அப்படி நம்புகிறாங்க, நாங்களும் நம்புகிறோம். எங்கள் கடவுள்,
ஆ, அதுதான் அந்த வீடு தான்.
எங்கள் குலதெய்வம் எல்லாமே இந்த கருப்பராயன் தான்.
வீடு தான்.
கரண பூசை நடந்துகிட்ருக்கு
மேலே வாடுறா. ரைட்டு.
கரெக்டாக பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பூசை நடக்கும்.
பாருங்கள் எங்கள் கோயில்
இந்த பூசை நடந்து
இந்தா.
திருவிழாவை.
முடிக்கையில் சாமி அருள் வாக்கு சொல்லுவாங்க. அதுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணி இருந்து சாமி பார்த்துட்டு போவாங்க. உங்களுக்கும் இந்த தரிசனம் கிடைக்கட்டும், நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எங்களை மாதிரி வளர்ந்து வரும் மக்களை கொஞ்சம் ஆதரவு தாருங்க. நன்றி.